ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து சதுரகிரி மலைக்கு போய் சரியாக சாமியை கும்பிட முடியல. அங்கிருந்து போட்டிருந்த கடைகள்லாம் சரியாக பார்க்க முடியல. ஏன்னா நேற்று வந்து போலீஸ் பந்தோபஸ்து நிறையா இருந்தது. அதனால் சரி இன்றைக்கி போய் நல்லா ஃப்ரீயாக சாமியும் கும்பிட்டு கடை வீதியும் பார்த்துட்டு வரலான்ட்டு போனோம். போனோன்னா வரிசை இந்த சைடு இந்த சைடும் வெறும் கடையாக போட்டிருந்தாங்க. ஒவ்வொன்றா நாங்கள் பார்த்து கேட்டே போனோம். நான் வந்து இந்த சைடு மட்டும் தான் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த சைடு இதே மாதிரி கடைகள். இதெல்லாம் ஐம்பொன் மோதிரம், உடம்புல போட்டால் நல்லது, ஹீட் பாடிக்கெலாம் நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாம் விலையாக தான் கேட்டோம், ஒன்றும் வாங்கலை. ஒவ்வொன்றா பார்த்துட்டு போயிருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் கொஞ்ச நாளில் வந்து ஒரு மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா பார்த்துட்டே வந்தோம். அப்புறம் ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா பத்தி சாம்பிராணிலாம் இருந்தது. சரி அதாவது வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். எதுக்கு எடுத்தாலும் வேணாம், எது கேட்டாலும் வேணாம் வேணாம் சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆனால் அந்த பத்திலாம் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. சரி ஓகே, அவங்க வாங்கி கொடுத்தா தானே நம்ம வாங்க முடியும். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா சொன்னாங்க. நல்லா வாசமாக இருந்தது. அதாவது என்ன சொல்கிறது, மூலிகை பத்தி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த டப்பா பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிராணி போடுறப்போ அந்த பொடியில் வந்து இது கொஞ்சோண்டு போட்டால் நல்லா வீடு ஃபுல்லாக நல்லா கம கமன்னு இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு இந்த டப்பா வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வேணாம் வேணாம் சொல்லிட்டாங்க. அவங்க பேச்சை மீறி நம்ம எதுவும் செய்ய முடியாது இல்லையா, என் கையில் காசு கிடையாது. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டோம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இன்னும் நிறைய கடையாக வந்துட்டே இருந்தது. ஒவ்வொரு கடையிலையும் ஆசை ஆசையாக அது என்ன இது என்ன இது என்ன ரேட்டு எல்லாம் கேட்பேன். ஆனால் ஒன்றுமே வந்து வாங்கலை. சரி ஒரு வந்ததுக்கு ஒரு சாமி படமாவது வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். அதுவும் எங்கள் வீட்டுக்காரர் வேணாம், அப்படி எதுக்கு காசுக்கு பிடிச்ச கேடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நேற்று மாதிரி இன்றைக்கி நிறைய இடங்கள்ல அன்னதானம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வீட்டிலேயே மார்னிங் நல்லா சாப்பிட்டுட்டு போயிட்டோம். நல்லா வயிறு ஃபுல்லாமே நல்லா சாப்பிட்டோம். அதனால் எங்கேயும் சாப்பிடலாம் பிடிக்கல. ஒரு சைடு நான்வெஜ்ஜு ஒரு சைடு வெஜ்ஜெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு எங்கேயும் சாப்பிட பிடிக்கல. அப்புறம் இந்த கொலுசெல்லாம் சில்வர் கொலுசுங்க நல்லா அழகழகாக இருந்தது. இதாவது பாப்பாக்காவது ஒன்று எடுத்து கொடுங்கன்னு கேட்டு, இதெல்லாம் எதுக்கு வேஸ்ட்டு, ஒரு வாரம் போட்டு அப்புறம் கருப்பாயிரும், குப்பையில் போட்டுருவீங்க, இதுக்கு போய் 100 ரூபா 200 ரூபா போடணுமா அப்படின்னு அதையும் வேணான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப சோகமாக போயிட்டு சரி என்ன செய்யன்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் அந்த சிவனை மனசில் வேண்டிக்கிட்டு நடந்து போயிட்டுருந்தேன். ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே சாம்பிராணிலாம் நல்லா, அதாவது வாசமான சாம்பிராணி கிடைக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே தான் சாம்பிராணியெல்லாம் வாங்கி ஒரு வருஷம் ஆனால் அடுத்த வருஷம் படியே வச்சுக்கிடுவோம். ஆனால் போன தடவை நாங்கள் நிறையவே வாங்கிட்டோம். போன தடவை ஆடி அமாவாசைக்கெலாம் ஒரு 3 கிலோ 3.5 கிலோ கிட்ட சாம்பிராணி வாங்கிட்டோம். அது கூட நான் வந்து தனியாக வேப்பலை, அப்புறம் செம்பருத்தி இலை, மருதாணி இலை, அப்புறம் என்னது சொல்லுவாங்க, இந்த தசகம் பொடி, ஜவ்வாது, இந்த சில மூலிகையெல்லாம் நானும் சேர்ந்ததுன்னா பொடி வந்து நிறையா இருந்தது. அதனால தான் நாங்கள் இந்த தடவை வாங்கலை. கம்ப்யூட்டர் சாம்பிராணி மட்டும்தான் வாங்கினோம். இப்போ எங்கள் பைக் எந்த இடத்துல நிப்பாட்டியிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ நிற்கிது பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆப்போசிட்டில் தான் கொஞ்சம் சைடில் தான் பைக்கை நிப்பாட்டியிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. அதாவது என்ன சொல்கிறது, நாட்டு மூலிகைகள் பொடி, நாட்டு மருந்து கடைலாம் இருந்துச்சு. அப்புறம் கருங்காலி கட்டை, கருங்காலி மாலை அதெல்லாம் இருந்தது. நிறைய அந்த பச்சிலெல்லாம் வச்சு விற்றுட்டுலாம் இருந்தாங்க. அதெல்லாம் என்னன்னே தெரில. அதை எங்கள் வீட்டுக்காரர் பார்க்க கூட விடலை. அப்புறம் நான் தான் ஒரு இடத்துல நின்று கேட்டேன், என்னங்க இதெல்லாம் என்னன்னு கேட்டேன். அப்போ அந்த தாத்தா சொன்னார், இதில் வந்து சுகருக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே மருந்து இருக்குமா, நீங்கள் வாங்காட்டா கூட பரவாயில்ல, இதோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது சொல்லுங்கம்மான்னு சொல்லி ஒரு அட்டையை கொடுத்தாரு. அவரோட நம்பரை கொடுத்தாரு. அது கூட எங்கள் வீட்டுக்காரர் வேணாம் வேணான்னு சொன்னாங்க. நான் வாங்கி என்னோடய பர்ஸில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா காட்டுறாரு பார்த்தீங்களா, அது வந்து என்னமோ செய்வினை வேறாம், இது நம்ம வீட்டில் வச்சா செய்வினெல்லாம் இருக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. நீங்கள் இந்த மாதிரி வாங்கிருக்கீங்களா என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒவ்வொரு வேருக்கும் அந்த தாத்தா ஒவ்வொரு விளக்கம் சொல்லிகிட்டு இருந்தார். கருங்காலி வேறு, அப்புறம் என்னது செய்வினை வேறு, அப்புறம் ஏதோ சொன்னார். நான் அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் பார்க்க கூட விட மாட்டேன்ட்டாரு. ஏன்னா இதெல்லாம் பார்த்தா எங்கே வாங்கிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு வா வான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து தாத்தாட்ட ஒவ்வொன்றா கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு அந்த கருங்காலி கட்டையெல்லாம் வாங்கணும்னு ஆசை. இவர் தான் வாங்கி தர மாட்டார். சரின்னு சொல்லிட்டு வாங்குமா, ரேட்டு கூட கொஞ்சம் குறைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொல்லிட்டு இருந்தார். ஆனால் வேணாம் வேணாம் வா வா வான்னு எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்று கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் அப்புறம் எங்கள் எல்லாத்தையும் டீட்டெயிலாம் கேட்டுட்டு அப்படியே அவர் கூடயே சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா அந்த டாட்டு குத்துவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்துச்சு. எனக்கு வந்து குத்தணும்னு ஆசை. எங்கள் வீட்டுக்காரர் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் எதுக்கு கையில் அப்படி அசிங்கமாக குத்திக்கிட்டு ஒன்றும் வேணாம் அப்படி சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் கருங்காலி மாலை, அந்த மாலை, நிறைய துளசி மாலை, இப்படி நிறைய மாலைகள்லாம் நிறையா இருந்துச்சு. துளசி மாலை ஒன்று எடுக்கணும்லாம் எனக்கு ஆசை. துளசி மாலை எடுத்து நீ என்ன கழுத்துலையா போட போகிற, போய் பூஜை ரூமில் தானே போடுவா அப்படின்னு நான் ஒவ்வொன்று என்ன கேட்டாலுமே அதுக்கு ஒவ்வொரு ரீசனாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு தாங்க நான் சொல்கிறது, நம்ம லேடிஸ் நம்மளும் வேலைக்கு போகணும், நம்ம கையில் கொஞ்சம் காசு வச்சுக்கணும், நமக்கு தேவையானதை நம்ம இதாக வாங்கிக்கலாம் இல்லையா. ஏன்னா அப்போல்லாம் எனக்கு மனசில் வந்து அந்த ஃபீல் தான் பண்ணேன். நம்ம கையில் காசு இருந்தால் நம்ம வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன். சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு விதமான ஏக்கத்தோடு நடந்துகிட்டே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஜடம் மாட்டி அது இதுன்னெலாம் சொல்லி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டே போனோம். ஆனால் எதுவுமே வாங்கலை. அப்புறம் கொஞ்சம் சைடு போனதுக்கப்புறம் நிறைய மூலிகை சம்மந்தப்பட்ட அது வேர் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் அதை வீடியோ எடுத்தேன். எப்போ இது உங்களுக்கு சுகருக்கு இதுதான் நீங்கள் வாங்கிக்கலாம்ல அப்படி சொல்லி சொன்னேன். எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் சுகர் டேப்லெட் போடுறேன், எனக்கு இந்த மூலிகைலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி எல்லாம் முடிச்சுட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சதுரகிரி மலை உள்ளே போகலாம், மலைக்கு மேலே போகலான்னு சொல்லி இதுதான் அதோட என்ட்ரன்ஸு. நாங்கள் அது வழியாக தான் போயிருந்தோம். நாங்கள் மலைக்கெல்லாம் போகல, அந்த தானிப்பறி அடிவாரத்துக்கு தான் போனோம். உள்ளே போய் பார்த்தா அதுங்க வந்து டோக்கன் 10 ரூபா கொடுத்து தான் உள்ளே போகணுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் 20 ரூபா கொடுத்து, எனக்கு 10 ரூபா, எங்கள் வீட்டுக்காருக்கு 10 ரூபா, 20 ரூபா டோக்கன் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோம் பார்த்திங்கன்னா சித்தா, அக்குபஞ்சர், ஆயுர்வேதிக், அலோபதின்னு சொல்லிட்டு நிறையா வந்து இலவச மருந்து போட்டிருந்தாங்க. அங்கே நாங்கள் ஒரு இடத்துல போய் இது சித்தாவில் போய் எனக்கு வயிறு வலிக்கும், எங்கள் வீட்டுக்கார் சுகருக்கும் ஃப்ரீ தானேன்னு சொல்லி கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து தாணிப்பாறைக்கு இப்போ நாங்கள் இருக்கிறதுல நடந்து போகிறது ஒரு 1.5 கிலோமீட்டர்கிட்ட இருக்கும். மெல்ல மெல்ல நடந்து போய்கிட்டு இருந்தோம் நானும் எங்கள் வீட்டுக்காரும். நான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் போர் அடிச்சது. பாதி வழியிலேயே அவருக்கு அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். அவரை பார்த்துட்டு அவர் கூட பேசிக்கிட்டே வந்தார். நான் வீடியோ எடுத்துகிட்டு கடை கடைன்னு வேகமாக மேலே வந்துட்டு மேலே வந்து கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு தான் எங்கள் வீட்டுக்காரும் அவங்களோட ஃப்ரெண்டும் வந்தாங்க. வீடியோ எடுத்துகிட்டே வந்ததுனால எனக்கு அவ்வளோவா தெரியலை. கடகடன்னு வந்தாச்சு. இதெல்லாம் மக்கள் பாருங்கள் பூரா நடந்து போகிற பாதை, ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். இப்போ தான் வந்து என்னென்னு தெரில, கொஞ்சம் ரோடு மாதிரி போட்டிருக்கிறாங்க, நடக்கிறதுக்கு நல்லா இருக்குது. போன தடவைக்கு முந்தின தடவைலாம் பார்த்தீங்கன்னா வெறும் மண் தான். போன தடவை அப்படி தான் இருந்தது. இந்த தடவை அந்த மாதிரி ரோடு மாதிரி மக்கள் நடக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா தாணிப்பாறையத்துலேருந்து மேலே போகிறதுக்கு அங்கே சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு 7 கிலோமீட்டர். அங்கே கீழே வந்து விநாயகர் கோயில் ஒன்று இருந்தது. அங்கே நேற்றுலாம் சாமியை கும்பிட முடியல, வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி நல்லா ஃப்ரீயாக சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கே ஒரு கொஞ்சம் வீடியோவும் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் அந்த கோயிலில் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட வந்து காளியம்மன் இருந்தது. காளியம்மன் கோயிலுக்கு போனோம். அங்கேயும் போய் நல்லா திருப்தியாக சாமியெல்லாம் நேற்று பார்க்கவே முடியல, நெரிச்சிக்கிட்டு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்துக்குள்ளே போனாலே வந்து இந்த வேர்வை ஸ்மெல் இருந்தாலே எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கும். அதனாலே நான் சாமியெல்லாம் நேற்று சரியாக கும்பிடவே முடியலை. அதுக்கப்புறம் அதையும் கூப்பிட்டுட்டு இது பார்த்திங்கன்னா இதான் பாருங்கள் நான் சொன்ன அந்த பட்டை, அந்த வேர், இந்த இது எல்லாமே ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட 48 வகை வச்சுருந்தாங்க. பூராமே மலைகளில் கிடைக்கிற அந்த சதுரகிரி மலையில் மேலே கிடைக்கிற அதோட மூலிகைகள் மருந்துகள் தான். இதில் ஏதாவது கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் சொன்னாங்க. சரி, அவங்களும் மலையிலேருந்து பறிச்சுட்டு வந்து இவ்வளோ பக்குவப்படுத்தி விற்கிறாங்களா, அதனால் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் வேணாம் சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே இருந்துட்டு அந்த காளியம்மன் கோயிலில் அப்படியேவும் அங்கேயே நல்லா சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வந்து பைரவர் இருந்தார். பைரவரையும் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு இந்த மேலே இந்த கீழே அடிவாரத்தில் வந்து இந்த 3 கோயில் தான், காளியம்மன், பைரவர், அப்புறம் விநாயகர். மூணையுமே நல்லா எனக்கு திருப்தியாக என் மனசில் உள்ள குறைகள்லாம் சொல்லி நல்லா சாமி கும்பிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் மேலே பாறைகளாக இருக்கும், இதுதான் அடிவாரம். நல்ல மக்கள் நிறையா உட்காந்துருந்தாங்க. சரி அங்கே போய் கூடவே எங்கள் வீட்டுக்காரர் ஒரு 3 வடை வாங்கிட்டு வந்தார். ஏதாவது அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படி சொல்லிட்டு. எனக்கு வெங்காய வடைனா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி வெங்காய வடை வாங்கிட்டு வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உக்காந்தோம். நாங்கள் உட்காந்த இடத்துல பார்த்திங்கன்னா குரங்குங்க நிறையா இருந்துச்சு. எனக்குன்னா பயம், எங்கே போகாதீங்க குரங்கு குரங்குன்னு சொல்லி நான் கத்துனேன். அங்கே உள்ளவங்க எல்லாமே திரும்பி பார்த்தாங்க. அப்புறம் நீ ஏன் கத்துற, குரங்கு தானே, என்ன செய்ய போகுது, ஒழுங்கா வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் எல்லாமே, ஏன்னா போன தடவை அப்படி தான் நாங்கள் இங்கே வந்து உட்காந்துருக்கிறப்போ பொரி ஆசையாக வாங்கிட்டு வந்தோம். மேலே உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எங்கள் கையில் இருந்த பொரி பாக்கெட்டை குரங்கு பறிச்சுட்டு ஓடிடுச்சு. எனக்கு அதனால் எனக்கு கொஞ்சம் பயம் குரங்கை பார்த்தா. ஆனால் ஆசையாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் பயம், ஏதாவது இருந்தால் பறிச்சுட்டு போயிருமோ, பரண்டி வச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் வாங்கிட்டு வந்த வடையை கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டதுக்கு நிறைய குரங்கு இருந்துச்சு. அது இந்த சின்ன பசங்க பெரிய ஆளுகள்லாம் சேர்ந்துட்டு எங்களுக்கு பின்னாடி நாங்கள் உட்காரப்ப அங்கனக்குள்ளே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு உட்காந்தோம். அப்போ நாங்கள் உட்காந்ததை பார்த்து சின்ன பசங்களாம் பின்னாடி உட்காந்து அந்த குரங்கு நிறைய பேர் எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் சுற்றி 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 அந்த குரங்கு வீடியோ எடுத்தேன். ரொம்ப நல்ல டைம் நல்லா போச்சு. அது அந்த பூரா பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூங்கில் சொல்லுவாங்க இல்லையா, மூங்கில் செடிகளாக தான் இருந்தது. அந்த செடிகளுக்குள்ளே தான் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 குரங்கு இருக்கும். 8 குரங்குகிட்ட குட்டி குரங்கு, பெரிய குரங்கு, தாய் குரங்கு, அப்பா குரங்கு, எல்லா குரங்குமே இருந்துச்சு. அதுகெல்லாம் அங்கே இது பண்ணிட்டு இருந்தது. ஒரு பெரிய குரங்கு பார்த்தா தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அது மூஞ்சி என்னன்னு தெரில, ஒரு மாதிரி பிங்க் கலராக ஒரு மாதிரி புண்ணு புண்ணாக இருந்தது. அதை பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்தது. அதையே சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அந்த குரங்குகளுக்கு வந்து நிறைய பேர் வந்து கேரட்டு, அப்புறம் ஒருத்தவங்களாம் ஆப்பிள்லாம் போட்டாங்க. அதெல்லாம் வந்து அந்த குரங்கு சாப்பிட்டுட்டு இருந்தது. அங்கனக்குள்ளே பாருங்கள், அந்த மஞ்சளாக கிடக்கு பாருங்கள், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நெல். அந்த நெல்லை வந்து அந்த குரங்கு என்ன செய்யுதா, பெரிய குரங்குலாம் ஒன்றும் சாப்பிட மாட்டேங்கியே, ஆனால் அந்த குட்டி குரங்குலாம் வந்து என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெல்லை கையில் எடுத்து அந்த நெல்லை நல்லா அப்படியே குருமி, நம்ம எப்படி நெல்லை குருமி உள்ளே உள்ள அரிசி எடுப்போம், அந்த மாதிரி அது குருமி அதில் உள்ள அரிசியை மட்டும் சாப்பிட்டு அந்த தோலை போடுதுங்க. நான் சுற்றி அந்த மலையை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துட்டு இருந்தாங்க. சுற்றி மலையை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது என்னென்னா அந்த நேரத்துக்கு பார்த்தா கொஞ்சம் லேசாக வெயிலாக இருந்ததுனால எனக்கு என்னோட மூஞ்சியே தெரிஞ்சது, பின்னாடி அந்த மலையே தெரியலை. அதாவது சரியாக அந்த இது ஒர்க் ஆகிற மாதிரி போயிடுச்சு. நான் அதே போட்டு நோண்டிக்கிட்டே இருந்தேன். எப்படியோ ஒரு விதமாக அதை நோண்டி நோண்டி பின்னாடி வந்து அப்புறம் அந்த பேக்ரவுண்டு பேக் சைடு தெரிஞ்சிச்சு. அப்படியே சரின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக அந்த மலை சுற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அதை நிறைய பேர் வீடியோ எடுத்தாங்க. சரின்னு சொல்லி அங்கே வீடியோ எடுத்தேன். சரி வாங்க இங்கே ஒரு 5-6 ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்கணும்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரனா ஃபோட்டோவுக்கும் வர மாட்டேங்கிறாரு, வீடியோவுக்கும் வர மாட்டேங்கிறாரு. போ நான் வரல நான் வரலன்னு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம அவங்கள எப்படி எடுக்க முடியும், அதுமாரி எடுத்தால் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி உக்காந்துருந்தவங்க எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன். நான் கொஞ்சம் என்னைய மட்டும் கொஞ்சம் ஒரு 4-5 ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த மூங்கில் பாருங்கள், இதுதான் அந்த மூங்கில் செடி நல்லா அடர்த்தியாக காடு மாதிரி நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே தான் அந்த குரங்கு கூட்டங்கள்லாம் இருந்தது. மேலெல்லாம் பாருங்கள், மலையெல்லாம் எப்படி வானத்தை தொடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலேயும் இன்னும் ஒரு 8 கிலோமீட்ரு, இதுலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் நடந்து போனால் தான் அங்கே தான் சிவன் கோயில். அந்த சிவன் வந்து தன்னாலே சுயம்பா முளைச்சி வந்தவருன்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு டைம் போய் பார்த்துருக்குறேன், அதுக்கப்புறம் மேலே போனதில்லை. இந்த தடவைலாம் இப்போ வந்து மேலே போகணுன்னா எங்கள் வீட்டுக்காரெல்லாம் போக முடியாது, எனக்குமே வந்து கால் வலி வந்துடும். அதனால் சரின்னு சொல்லிட்டு மேலே போகாமல் தானிப்பாறை அந்த அடிவாரத்துலேயே உட்காந்து, ஏன்னா நேற்று போய் ஒழுங்காக சாமி கும்பிட முடியல, எதையுமே கடை வீதிகளை சுற்றி பார்க்க முடியல, ஒன்றும் எடுக்க முடியல. ஏன்னா போலீஸ் பந்தோபஸ்து போட்டு பூரா வந்து போங்க போங்க நிற்கக்கூடாது நிற்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருந்ததுனால நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு திருப்தியே இல்லை, வீணாக அலைச்சல் மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் சரி இன்றைக்கி போய் நல்லா போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லா வீடியோலாம் எடுப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இன்றைக்கி வந்து என் பையன் வரலன்னு சொல்லிட்டான். நேற்றே அலைஞ்சது எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குப்பா, இன்றைக்கி நான் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டான். அதனால நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் போயிருந்தோம். என் பையன் வீட்டில் தான் இருந்தான். அப்படியே சரின்னு சொல்லிட்டு இந்த குரங்குங்களை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா டைம் போச்சு. ஒவ்வொரு குரங்கும் செய்கிற சேட்டையை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். எப்படிங்க அங்கே 3 கோயிலையும் சாமி கும்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துக்கிட்ட நாங்கள் அங்கே உட்காந்துருப்போம். உட்காந்துருந்துட்டு சரி அப்படி கொஞ்சம் இப்போ டைம் ஆயிடுச்சு. சரி நான் அப்புறம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலேனா கேட்டை பூட்டிடுவாங்க. கேட்டை பூட்டிடுவாங்கன்னா 12 மணிக்கு மேலே மலைக்கு வர்றதுக்கு தான் பெர்மிஷன் கிடையாது. ஆனால் கீழே இறங்கலாம். எங்கே ஒரு வேளை பாதையை கூட்டமாக இருக்குன்னு சொல்லி பாதையை சுற்றி விட்டுறாங்களோ, ஏன்னா நேற்று அப்படி தான் நடந்தது. பாதையை சுற்றி விட்டு நட நடன்னு நடந்தோம். அதனால் அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி சரி போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எனக்கு அது இருந்தாலும் அந்த குரங்கு அழகாக அந்த நெல்லை கொறிக்கிறது எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது. அப்புறம் அங்கே ஒரு பாட்டில் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து என்னமோ மோந்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சரி வேணான்னு சொல்லி கீழே போட்டுச்சு. இந்த குரங்கு அங்கிட்டு இங்கிட்டு நல்லா ஹேப்பியாக அது இதுங்க நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு ஆனால் என்ன இந்த குட்டி பசங்களாம் சேர்ந்து அதை இதை கொண்டு எரிஞ்சுக்கிட்டு வேறு இருந்தாங்க. சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டு, சும்மா இருங்கடா அதை எரியக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த பசங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க, எரிஞ்சுக்கிட்டே கிடந்தாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பிறகு சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அங்கனக்குள்ளே நின்று பார்த்துட்டு அதுகளுக்கு தண்ணி வேணும் போல் இருக்குது. அது அப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு தண்ணி பாட்டில்லாம் போட்டாங்க. போட்ட உடனே அது திறந்து எப்படி குடிக்குங்க, அதுங்க அப்படியே பாட்டில் அப்படியே தான் கிடந்துச்சு. ஆனால் அதை திறந்து கொடுக்குறதுக்கு ஒரு பக்கம் பயம். அப்புறம் ஒருத்தர் வந்து பாருங்கள் ஆப்பிள் போட்டதை பாருங்கள், அந்த குரங்கு பாருங்கள் எப்படி எப்படி ஆப்பிளை வந்து அழகாக கடித்து சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிளை கட் பண்ணி ஒரு 5-6 பீஸாக வந்து ஒருத்தர் வந்து போட்டுகிட்டே இருந்தார். ஒவ்வொரு ஆப்பிளாக வந்து ஒவ்வொரு பீஸாக தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடிச்சிங்க. அந்த பெரிய குரங்கு சொன்னேன் இல்லையா, அதுதான் எனக்கு பார்க்க ரொம்ப பயமாக இருந்தது. அது மூஞ்சி உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் கூட எடுக்கலை, ஏன்னா அது ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி பொக்கலம் பொக்கலமாக ஒரு மாதிரி பிங்க்காக ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் அதை எனக்கு எடுக்கிறதுக்கும் பயமாக இருந்தது. அதனால் நான் அதை எடுக்கலை. மற்றபடி குட்டி குட்டி குரங்குங்கெல்லாம் நல்லா க்யூட்டாக அழகாக விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. குரங்கு எங்கள் பக்கத்தில் வந்துச்சு. எனக்கு ரொம்ப பயமாக போச்சு. குரங்கு பக்கத்தில் வந்து நான் வெளில நகண்டேன். எங்கள் வீட்டுக்காரர் சும்மா இரு, அது என்ன செய்ய போகுதுன்னு சொல்லிட்டு வடையை பிச்சு போட்டுட்டு இருந்தாங்க. அதுங்களும் அழகாக வந்து ஆனால் நல்லா எல்லாத்தையும் சாப்பிடல, ஒன்று ரெண்டு சாப்பிட்டு ஒன்று ரெண்டு போட்டு போயிடுச்சு. அப்புறம் அங்கிட்டு இருந்து ஒரு குரங்கு வந்து அந்த வடையை மோந்து பார்த்துட்டு வடைனோடனே எடுத்துகிட்டு அப்படியே கீழே போட்டுருச்சு. இதுங்களுக்கு வந்து வாழைப்பழம் இந்த மாதிரி தான் நல்லா சாப்பிடுங்க போல இருக்குது. நாங்கள் இப்படி குரங்கு இருக்குன்னு எனக்கு அவ்வளோவா தெரியலை. தெரிஞ்சிருந்தா கூட கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு போய் அந்த குரங்குக்கெல்லாம் போட்டுப்போம். ஆனால் இருக்குன்னு தெரியும், குரங்கு மேலே இருக்குன்னு சொல்லி தெரியும். ஆனால் எங்கே நம்ம மேலே எப்படி போக முடியுமா, இல்லை விடுறாங்களா என்ன அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். Okay friends, okay.